எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபோபியா அப்படிங்கிற ஒரு மன பயம் சார்ந்த ஒரு மனநோய் பற்றி பார்ப்போங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. சில பேர் சொல்லுவாங்க வந்து, சார் வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு, என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாரு, கம்முன்னே இருக்கிறாரு, சரியா சாப்பிட மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, இது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் என்னன்னு கேட்டோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளை வந்து மேல அதிகாரிகள் ஏதாவது திட்டிடுவாங்களோ, நம்ம சரியா பண்ண முடியாம போயிருமோ அப்படிங்கிற பயத்திலேயே சில பேர் என்ன பண்றாங்க, வேலைக்கு போகாம இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா வேலைக்கு வேற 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 வேலைன்னு மாறி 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 போயிட்டு இருப்பாங்க. எந்த வேலையும் உருப்படியா இல்லாம இருக்க மாதிரி இருக்கும். இது ஒண்ணு. சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் ஒரு பப்ளிக்ல போய் கலந்துக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒரு கூட்டத்தை பார்த்தாலே ஒரே அலர்ஜி ஆகுது, டென்ஷன் ஆகுறாங்க, முகமெல்லாம் வேர்க்குது, கை பட பட படன்னு வருது, உடனே ஓடி வந்துடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு ஏரியா, ஒரு மாலுக்கு போறாங்க அல்லது ஒரு லிஃப்ட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னா பயங்கரமா வேர்த்துரும், படபடப்பு வந்துடும், பயம் ஆயிடும். எப்படா இந்த லிஃப்ட்டை விட்டு வெளில வருவோம், எப்படா இந்த மாலை விட்டு வெளில வருவோம், எப்படா இந்த கூட்டத்தை விட்டு வெளியே வருவோம், எப்படா இந்த ஒரு கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே வந்துருவோம் அப்படிங்கிற அந்த கூட்டத்தை பார்த்து பார்த்து அது ஒரு ஃபோபியாவா பயமா உருவாகிறது சில பேருக்கு. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேம்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற நேரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, வயிறு வலிக்கும்பாங்க, வெளியே போகுதும்பாங்க, சாப்பிட முடியலம்பாங்க, வாந்தி வரும், ஏதோ ஒன்று சொல்லிட்டு வீட்டுல போய் படுத்துக்குவாங்க, வீட்டுக்குள்ள போய் இருந்துக்குவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தை பற்றிய பயம், அந்த படிப்பை பற்றிய பயம், டீச்சர் ஏதாவது அடிச்சிருவாங்கன்னு பயம், அல்லது சக ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு பயம். ஸோ நெகட்டிவான ஒரு ஃபோபியா உருவாக்கி கொண்டு அதை நாடி வெளியில போகாம வீட்டுக்குள்ளே இருந்துக்குவாங்கங்க. இப்படி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறது ஒரு ஸ்டேஜ் என்ன ஆகுனா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா வந்துடுது. அப்ப அவங்களுக்கு வேர்க்கலை, படபடப்பா இல்லை, பயம் இல்லை, ரிலாக்ஸா இருக்கு மனம். ஏன்னா அவங்க அதை ஃபேஸ் பண்ணல இல்லையா. அதுவே சில நேரத்துல என்ன ஆகுது, பழக்கமாகி சௌகரியமாக இருக்கிற பொழுது அப்படியே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்க பழகிடுறாங்க. இதுதாங்க அந்த மனம் சார்ந்த நோயோடைய ஒரு பகுதி. இது ஆக்சுவலி அன்பு அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களோ அல்லது அது சார்ந்த விஷயங்களுக்கோ நான் சொல்ல நினைக்கிறேன். உண்மைதான், அந்த மனம் சார்ந்த நோய் வரும்பொழுது மூளையில சில கெமிக்கல்ஸ் வந்து கொஞ்சம் மாறிடுது, இம்பேலன்ஸ் ஆயிடுது. அப்ப மனம் அந்த நேரம் தன்னுடைய பேலன்ஸை இழந்து அப்ப அந்த செகண்ட்ல அந்த மனசு என்ன நினைக்குதோ அதுதான் வந்து அதிகமாக வெளிப்படுது. அந்த பயமா, அந்த பயம் சார்ந்த விஷயம் தான் அதிகமா வெளிப்படுது. இவர்களுக்கு சூழ்நிலையுமே ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்து வந்த அந்த சூழ்நிலையுமே இது மாதிரி பயத்தை கொடுக்கிற மாதிரியே சந்திச்சு வந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இருக்கிற பயம் இன்னும் அதிகமாகிறது. மூன்றாவது வாய்ப்புகள். ஒருவேளை இவங்களுடைய அனுபவங்கள் இவங்களுக்கு நடக்கிற அவங்க ஏதோ ஒரு நெகட்டிவ், ஏதோ ஒரு பயம் சார்ந்த விஷயங்களை எங்கோ ஒன்று ரெண்டு அவங்க சந்திச்சு இந்த மாதிரி பாதிப்பா இருக்கிறவங்களுக்கு அது கூட இருக்கிற பிரச்சனை இன்னும் அதிகமான ஒரு ஃபோபியாவை, பயத்தை உருவாக்குதுங்க.
இது எப்படி மீண்டு வர்றது டாக்டர்? எஸ், இப்ப தன்னுடைய ரொட்டீன் அது பாதிச்சிருச்சு, வீட்டுக்குள்ளேயே அதை இருக்கிறாங்க, வெளியில வரல, அதை ஃபேஸ் பண்ண தயாரா இல்லை அப்படின்னா மருத்துவ வசதிகள் இன்னைக்கு நிறைய வந்துருச்சுங்க. அந்த கெமிக்கல் இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு நல்ல நவீன மருந்துகள், சேஃபான மருந்துகள் நிறைய வந்துருச்சு. ஒன்று. இரண்டாவது, இந்த நோயாளிகளிடம் சார்ந்த விஷயம். ஒரு மருத்துவர் அறிவியல் பூர்வமான மருந்துகளை கொடுக்கிறார், அவர் உதவி செய்கிறார். அப்ப அதுல இருந்து முழுமையாக மீண்டு வரணும்னா யார் கையில இருக்குன்னா, மருத்துவர்கிட்ட ஒரு 60% 70% இருக்குன்னா ஒரு 30-40% சம்பந்தப்பட்ட அந்த கிளையன்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்கு. என்ன செய்யணும்? பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா, இந்த பயந்து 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 அதை சந்திக்காம ஒதுங்கி வீட்டுல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவாய்ட் பண்றது, அதுவே மைனஸா போயிடுங்க. அப்ப the best என்னன்னா ஃபேஸ் it. எதெல்லாம் பயத்தை கொடுக்குதோ அதை ஃபேஸ் பண்ண வைக்கணுங்க, அவ்வளவுதாங்க. இப்ப ஸ்கூல் பற்றிய பயம்னா ஸ்கூலுக்கு போக வைக்கணும். தொடர்ந்து ஒரு நாள், ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாசம் ஃபேஸ் பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் எதெல்லாம் நமக்கு பயத்தை கொடுக்கிறதோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி எதிர்கொண்டு சமாளித்து இந்த மூளை அதற்கு தன்னை தயார்படுத்துகிறது, அடாப்ட் பண்ண பழகிக் கொள்கிறது. அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது அந்த ஃபோபியா என்கிற நோய் அவங்க விட்டு போயிடுதுங்க. இதாங்க வெரி சிம்பிளான விஷயம். ஸோ இந்த பதிவை நிச்சயமாக அன்பு மக்களே நிறைய பேருக்கு நீங்க பதிவு செய்து அனுப்பிச்சு விடுங்க. ஒரு பெரிய விழிப்புணர்வு வரட்டும். ஏன்னா சமீப காலமாக நிறைய இந்த மாதிரியான ஃபோபியா பயம் சார்ந்த கிளையன்ஸ் நிறைய பார்த்துட்டு வர்றேன். நன்றி, வணக்கம்.